வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேத்து விஜய் வந்து பேசினதுல வந்து பொதுக்கூட்டத்துல நாகப்பட்டினத்துல வந்து பேசியிருக்காரு. திமுகவை பெரும்பாலும் தாக்கியும் போற போக்குல பிஜேபியை ஓரளவு தாக்கியும் அவர் பேசியிருக்காரு. அவர் ஒரு அரசியல் தலைவராக உருவெடுத்திருக்கிறார். எதிராக உள்ள எல்லா அரசியல் கட்சிகளையும் பற்றி தாக்கி பேசுவதற்கு அவருக்கு பூரண உரிமை உண்டு. அவர் பேசுகிற போது எழுப்புகிற குற்றச்சாட்டுகள் வலிமை உள்ளதாக இருந்தால் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யாரை எதிர்த்து அவர் சொல்லுகிறாரோ அவர்களுக்கு உண்டு. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். விஜய் மேல சில அதிருப்திகள் ஏற்படுது. அவங்களுடைய ஆதரவாளர்கள் போற இடத்துல எல்லாம் ஏதாவது ஒரு சேதத்தை உண்டு பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இங்கேயும் நாகப்பட்டினத்திலையும் பேராலயத்துடைய சுற்றுச்சுவர் வந்து அவர்களால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, சேதப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து அவங்க மேல வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு. இவர் போற இடத்துல உள்ள இவங்கெல்லாம் வந்து இவருடைய ஆதரவாளர்கள்லாம் இப்ப திமுகவுக்கும் கூட்டம் கூடுது, அதிமுகவுக்கு கூட்டம் கூடுது, பிஜேபிக்கு கூட்டம் கூடுது. இப்படிப்பட்ட சேதங்களை பப்ளிக் ஏற்படுத்துறதுங்கிறது இது வரைக்கும் யாருமே பண்ணதில்லை, இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஆதரவாளர்கள் எல்லாரும் அந்த மாதிரி பண்றாங்க அல்லது சில பேர் பண்றாங்கன்ற அதை நம்ம விஜய்க்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ண மாட்டோம். எப்போ இதையெல்லாம் விஜய் கண்டிக்கணும், கண்டிச்சு நீங்க பண்ண சேதாரத்தை நீங்களே சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அறிவுறுத்தணும். அப்படி செஞ்சாருன்னா இது தலைமைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலை இவங்க செய்யறாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனா இது வரைக்கும் அப்படி எதுவும் அவர் செய்யலை. ஆனா அடுத்து வந்து ஒண்ணு, இவருடைய ஆதரவாளருடைய போக்கு வந்து ரொம்ப ரொம்ப அராஜகமா இருக்கு அப்படிங்கிறதான் சரியான சொல். அப்படி நடந்துக்கிறாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டா நடந்துக்கணும், அவங்களுக்குள்ளேயே வந்து அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கணும். அதை தவிர தலைமையும் அதை பத்தி சரியாக அறிவுறுத்தணுங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்கு விஜய்க்கு பூரண உரிமை உண்டு. ஆனா குற்றச்சாட்டுகள் வந்து சரியானவையாக உண்மையானவையாக இருக்க வேண்டும். இவர் என்ன சொன்னாரு, என்னுடைய மீட்டிங் இத்தனை கண்டிஷன் போடுறீங்களே, ஒரு RSS leader, BJP prime minister அல்லது உள்துறை அமைச்சர் வந்தா இது மாதிரிலாம் போடுவீங்களா அப்படின்னு கேட்டார். அப்ப தமிழ்நாடு அரசுடைய உண்மை ஆராயும் குழு வந்து உடனடியாக வந்து ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. பிரதம மந்திரி வந்தபோது அவருடைய பொதுக்கூட்டத்துக்கு வந்து 20 கண்டிஷன் போட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு விஜய் பதில் சொல்லணும். ஏன்னா இவர் தான் சொன்னார், உங்களுக்கு தைரியம் இருக்கான்னு சொல்லி கேட்டார். அப்படி கேட்டா இதெல்லாம் வார்த்தைகள் வந்து சீன பழமொழி ஒண்ணு உண்டு, நீங்கள் சொல்லாத வார்த்தைக்கு நீங்கள் எஜமானர், நீங்கள் சொல்லிய வார்த்தைகள் உங்களுக்கு எஜமானர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்னென்ன சொன்னாலும் அந்த வார்த்தை எல்லாமே இவருக்கு இன்னைக்கு எஜமானர், அது எல்லாத்துக்கும் இவர் பதில் சொல்லணும். இது ஒண்ணு. இந்த மாதிரி அடுத்து வந்து ஒரு சினிமாவில நடக்கிற கற்பனையில கூட இந்த மாதிரி நடக்காது. வயர்ல இருந்து மைக்குக்கு போறதுல வந்து நீங்க வந்து கரண்ட்டை கட் பண்ணிட்டீங்க திருச்சியில, அதனால வந்து என்னுடைய பேச்சு வந்து எல்லாருக்கும் போய் சேராம போயிருச்சுன்னு சொல்றாரு. இது யார் இந்த மாதிரி பண்ண முடியும்? இது இப்ப முதல்ல இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்றது யாரு? இவங்களுடைய ஆதரவாளர்கள் வந்து அரேஞ்ச் பண்றாங்க. இவங்க தான் ஒரு இவர் ஒருத்தரை கான்ட்ராக்டர் ஒருத்தரை பிடிச்சி நீங்க இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்ப ஏதாவது தவறு நடந்தா அந்த கான்ட்ராக்டர் வந்து கேட்க வேண்டியதானே, என்ன தவறு நடந்ததுன்னு. இந்த கான்ட்ராக்டர் சொல்றாரா இந்த மாதிரி வந்து வயர்ல இருந்து மைக்குக்கு போறதுல வந்து கரண்ட் கட் ஆயிருச்சுன்னு?
இது என்னமோ இது எலக்ட்ரானிக் ஏஜில் கூட இது மாதிரிலாம் பண்ண முடியாதே, அந்த மாதிரி பண்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்றதுங்கிறது வந்து தவறு. நாகப்பட்டினத்துல பிரசவ ஆஸ்பத்திரி இல்லை, டாக்டர் இல்லை, நர்ஸு மட்டும்தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு திமுக எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், எனக்கு ஃபோன் பண்ணும்போது சொன்னாரு, சார் நாகப்பட்டினம் 10 கிலோமீட்டருக்குள்ள 500 படுக்கைகள் கொண்ட பூரண வசதி உள்ள ஆஸ்பத்திரி இருக்கு, பிரசவத்திற்கான எல்லா வசதிகளும் அங்க இருக்கு, அங்க ஜனங்கள் வந்து 10 கிலோமீட்டர் பெரிய தூரம் கிடையாது சார், அங்க வந்து போவாங்கன்னாரு. இது அவர் சொன்ன தகவலை சொல்றேன், இது உண்மையா இல்லையான்னு சொல்லி விஜய் வந்து சொல்லணும், அல்லது நீங்க பாக்குறவங்க வந்து தாராளமா சொல்லலாம். இப்ப 2 நாளைக்கு முன்னாடி நான் சொன்னதுல வந்து ஒரு சின்ன தவறு நடந்துருச்சு. நான் வந்து பேசும்போது ராகுல் காந்தி வந்து இதுல வந்து ஒரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சி கர்நாடகால வந்து எப்படி வாக்குகள் வந்து தவறாக இது பண்ணப்பட்டது, டெலிட் பண்ணப்பட்டது அப்படிங்கிறத பேசினாருன்னு சொல்லும்போது நான் சொல்லியிருந்தேன், இதுல வந்து கேரளா காங்கிரஸ் வந்து இவங்க வந்து சொன்னாங்க, தேர்தல் ஆணையம்னு சொன்னாங்க, ஆன்லைன் வந்து டெலிஷனுக்குன்னு சொல்லி ரிக்வஸ்ட் கொடுக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா உடனடியா கேரளா காங்கிரஸ் வந்து ஒரு ட்வீட் போட்டாங்க, நீங்க தானே ஆர்டர் போட்டிருக்கீங்க 2019 ஆன்லைன் மூலமா கொடுக்க முடியும், நீங்க தானே ஆர்டர் போட்டீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் 1. நம்பர் 2, அதுக்கப்புறம் கிடைச்ச தகவல் என்னன்னா, ஸ்டேட் எலெக்ஷன் ஆபீசர் வந்து சொல்றாரு, ஆன்லைன்ல வந்ததுல வந்து நாங்க வந்து இதெல்லாம் இந்த மாதிரி இதுல சோர்ஸ்ல இருந்து வந்துச்சு, அதுல ஆன்லைனும் இருக்கு, 3 சோர்ஸ் வந்து சொல்றாரு. அதுல வந்து நாங்க வந்து ஜென்யூனா வந்து 18 என்னமோ டெலிஷன் மட்டும் தான் பண்ணோம், மற்றதெல்லாம் வந்து நாங்க பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கு வந்து ராகுல் காந்தி பதில் சொல்லும்போது சொல்லியிருக்காரு, சரி பண்ணலைன்னா நீங்க தான் எஃப்ஐஆர் போட்டீங்கன்னு சொல்றீங்க, தேர்தல் கமிஷன் தான் எஃப்ஐஆர் போட்டோம், இந்த தப்பு எதுன்னு போடுறீங்க. அந்த எஃப்ஐஆர் போட்ட உடனே கர்நாடகா போலீஸ் உங்ககிட்ட 18 தரம் விவரம் கேட்டாங்களே, யார் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தகவல் கொடுத்தாங்கன்னு, தப்பான தகவல் கொடுத்தவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும். அதுதான் இவரு ராகுல் காந்தி சொன்னார், ஐபி நம்பர் கொடுங்க, யார் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல கேட்டாங்களோ அவங்களுடைய ஐபி நம்பர் கொடுங்கன்னா அதை இவங்க கொடுக்கல. அதே மாதிரி கர்நாடகா போலீஸ் சொன்னபோது இவங்க 18 தடவை கர்நாடகா போலீஸ் ரிக்வஸ்ட் பண்ணும்போது அவங்க கொடுக்கல. இதை நான் வாய்த்த வரி கேரளா போலீஸ் கேரளா போலீஸ் 2 தடவை சொல்லிட்டேன். I am sorry about the mistake. அதை கமெண்ட்ஸ்ல வந்து 2-3 நண்பர்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. தவறு நடந்ததுன்னா அந்த தவறு வந்து உடனடியாக வந்து ஏற்றுக்கணும். அன்இன்டென்ஷனலா இருக்கும் பொழுதும் அந்த தவறை கண்டிப்பா ஏற்றுக்கணும். இப்ப விஜய் விஷயத்துக்கு வருவோம். இவர் திரும்ப திரும்ப வந்து பேசிட்டு இருக்காரு, சில விவரங்களை சொல்றாரு. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பிரசவ ஆஸ்பத்திரிங்கிறத பத்தி என்ன, மைக்கை பத்தி என்ன. அடுத்து வந்து என்ன சொல்றாரு, நாங்க வந்து பெரிய பெரிய மைதானத்துல, அதாவது மக்கள் அதிகமாக கூடாத இடத்துல, தொந்தரவு இல்லாத இடத்துல வந்து பெர்மிஷன் கேட்டோம்னா, இவங்க இப்ப கொடுக்குற பெர்மிஷன் கொடுக்கறதே வந்து மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல எங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்காக அந்த இடத்துல பெர்மிஷன் கொடுக்குறாங்கன்னு சொல்றாரு. ஆனா உண்மையான விவரம் வேற மாதிரி இருக்கு. இவர் கேட்கின்ற இடங்கள் எல்லாம் மக்கள் அதிகமாக கூடுகின்ற இடங்களாக பெரும்பாலும் இருக்கின்றன. அப்படிங்கிறதுனால அப்படிப்பட்ட இடங்களுக்கு காவல்துறை வந்து அனுமதி கொடுக்க முடியாது. காவல்துறை நிர்வாகத்தில் உள்ளவங்க யாருமே அப்படிப்பட்ட இடத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. இன்னொன்னு என்ன சொல்றாரு, அலையாத்தி காடுகள் வந்து இது வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு, இங்க வந்து இவங்க வந்து என்விரான்மெண்ட் வந்து கவனிக்கலன்னு சொல்றாரு. ஆனால் முதலமைச்சரும் அறிக்கை விட்டிருக்காரு, தமிழக அரசுடைய உண்மை சரிபார்க்கும் குழு வந்து சொல்லியிருக்காங்க, 2 மாவட்டங்கள்லையுமே, நாகப்பட்டினம் அடுத்து மயிலாடுதுறைன்னு நினைக்கிறேன், இந்த 2 மாவட்டங்கள்லையுமே வந்து அலையாத்தி காடுகளுடைய பரப்பு கூடியிருக்கு அப்படின்னு ஆதாரபூர்வமா சொல்லியிருக்காங்க. அப்ப விஜய் வந்து இதெல்லாம் வந்து அவரா சொல்றாரு, யாரோ ஸ்பீச் ரைட்டர் வந்து எழுதி கொடுக்குறாரு. விஜய் வந்து தன்னுடைய ஸ்பீச் ரைட்டரை மாத்தணும்னு நினைக்கிறேன். தவறான தகவல்களை சொல்றதுனால இப்ப அவருக்கு தான் he loses his face. இது மாதிரி இவங்க சொல்லும்போது என்ன பதில் இருக்கு அப்படின்னு பார்த்தா, பெர்சனலா அவர் ஏதாவது சொன்னாருன்னா அதுக்கு தமிழக அரசு வந்து பதில் சொல்லாது. அதுக்கு பெர்சனலா இவர் ஸ்டாலினை தாக்கி பேசினாருன்னா ஸ்டாலின் பெர்சனலா அதுக்கு பதில் சொல்லணும். We have no compunction about it. ஆனா தமிழக அரசுடைய செயல்கள் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த நிர்வாகத்துல இந்தந்த தவறுகள்லாம் நடந்திருக்குன்னு இவர் சொல்லும் பொழுது அவைகள் தவறுகள் இல்லை, நீங்கள் தவறான தகவல்களை தருகின்றீர்கள். பிரதம மந்திரியுடைய கூட்டத்துக்கும் 20 கண்டிஷன் போட்டோம், இது அலையாத்தி காடுகள் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு, நாகப்பட்டினத்துக்கு பக்கத்துல வந்து ஆஸ்பத்திரி 500 பெட்டட் ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லும் போது இவருக்கு வந்து என்ன பதில் இப்ப சொல்ல போறாரு? அதனால எச்சரிக்கையா இருக்கணும்னு நினைக்கிறேன். 2 விஷயங்கள்ல விஜய் வந்து எச்சரிக்கையா இருக்கணும். ஒண்ணு, தனக்கு எழுதி கொடுக்கப்படுகின்ற தகவல்கள் சரியானவையான கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்றது நல்லது. இன்னொருத்தர்ட்ட கொடுத்து இதெல்லாம் சரியானு சொல்லுங்க, நான் பேச போறேன், கடைசியில் ஏன் தலையில தான் எல்லாம் வந்து விழும் அப்படின்னு இவர் சொல்றது நல்லது ஒண்ணு. இன்னொன்னு, நிச்சயமா தன்னுடைய ஆதரவாளர் இப்ப இவங்களே வந்து அறிக்கை விட்டாங்க, குழந்தைங்களை கூட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, முதியவர்கள் வராதீங்க, எல்லாம் கூட்டத்துக்கு கூட்டு வராதீங்கன்னா இவங்களே அறிக்கை விட்டாங்க. அப்ப இவங்களுக்கே தெரியுது நம்ம ஆதரவாளர்கள் வந்து கொஞ்சம் செய்யற செயல்கள் அத்துமீறிய செயல்களாக இருக்கின்றன, ரொம்ப அத்துமீறிய செயல்களா இருக்கு இவருடைய ஆதரவாளர்கள் பண்றது. வந்து திருச்சியில வந்து ஒரு நியூஸ் வந்தது, தன்னுடைய மாமனார் இறந்துட்டான்னு ஒருத்தர் வந்தாராம் துபாயில இருந்து, அவரு போகவே முடியல, 4 மணி நேரம் டிராபிக் ஜாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இப்ப இதுல வந்து மேற்கு வங்கத்துல இருந்து இதே மாதிரிலாம் பெரிய பெரிய கூட்டங்கள்லாம் நடக்கும். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வந்து they are capable of raising 3 lakh 4 lakh people வந்து. ஆனா நாங்க டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஆர்டர் கொடுப்போம், நீங்க ஒன் லைன் ஃபார்மெட் தான் வைக்கணும் உங்களோட ஆதரவாளர்களை. ரோட்டுக்கு பக்கத்துல, அந்த பிளாட்ஃபார்ம் பக்கத்துல ஒன்ல சிங்கிள் ஃபைல் ஃபார்மேஷன் சொல்லுவோம், அது மாதிரி தான் நீங்க ஊர்வலம் போகணும். மெயின் ஸ்ட்ரீட்டுக்கெல்லாம் வரும்போது அங்க 5 பேர் 6 பேர் வந்து ரோடை வந்து நீங்க வந்து பிளாக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவோம். இந்த மாதிரியான கட்டளையில வந்து சிபிஎம் வந்து உடனடியாக அதை வந்து ஏத்துக்குவாங்க. இவங்க விஜய் வந்து தன்னுடைய ஆதரவாளரை பற்றி இப்படி ஒரு கெட்ட பேர் பெருகிக்கிட்டே போகும்போது விஜயே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து இதை சொல்லிடுறது நல்லது தன்னுடைய ஆதரவாளர்கிட்ட. இன்னொன்னு என்னன்னா, இவர் வரும் பொழுது இவர் மட்டும் பேசுறாரு, இவருக்கு இவருடைய மாவட்ட செயலாளர் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது யாரு? அந்தந்த மாவட்டத்தில் உள்ள செயலாளர்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அவங்க யாருன்னே மக்களுக்கு தெரியலன்னா யார்கிட்ட போய் அவங்க பேசுவாங்க? அதனால இது மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கின்றன. இதையெல்லாம் விஜய் நிச்சயமா வந்து சரிஞ்சுக்கணும். மிக முக்கியமாக கேரக்டர் அசாசினேஷன் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கும் போது காரியம் நடக்கலன்னு மட்டும் சொல்றது மட்டும் இல்ல, கெட்டது நடந்திருக்கு, ஃபாரஸ்ட் டெனூஷன் நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்லாம இருக்கிறது நல்லது. இதை சரியான முறையில் ஏற்றுக்கொள்வார் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.